வந்துவிட்டார்கள். அணியின் சார்பாக அவங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பாட்டுன்னு பாட்டு தம்பி, பாட்டுன்னு பாடுங்க. இரண்டு அணிகளுக்கும் எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பின்னாடி தண்ணி வைங்கப்பா.
கமிட்டிக்கு தண்ணி கொண்டு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆடியன்ஸ்க்கு தண்ணி வேணுமா?
Sir side toss
Main seven getting main seven, main seven.
Toss win by KelaSadayamankulam.
Side.
Jefferson comment ஒழுங்கா பண்ணு. ரைடா சைடா ஒழுங்கா சொல்லு.
மேல உப்புரணி மஞ்சள் விலை. இதனைத் தொடர்ந்து மேல உப்புரணி மஞ்சள் விலை. இரண்டு அணிகளும் சமநிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சடைமான்குளம் அணியினர் முதல் புள்ளிகளை பெற்றுவிட்டார்கள். இரண்டாவது புள்ளிகளையும் பெற்றுவிட்டார்கள் சடைமான்குளம் அணியினர்.
Super raid.
KelaSadayamankulam அணியினர் 5 புள்ளிகளும் அதனை எதிர்த்து விளையாடும் துவரைக்குளம் அணியினர் 0.
தோலு கரெக்டா இழுக்கணும், கை பிடிச்சி.
2 2 + 2 4 point.
அருமையான ஆட்டம், வாழ்த்துக்கள்.
Time out. Sadaimankulam
Time for Sadaimankulam.
9. Sadaimankulam 9 புள்ளிகளும் அதனை எதிர்த்து விளையாடும் துவரைக்குளம் அணியினர் 0 0.
Thuvaraikulam third raid.
Thuvaraikulam third right. ஆமா. KelaSadayamankulam 10 புள்ளிகளும் அதனை எதிர்த்து விளையாடும் துவரைக்குளம் 1 புள்ளிகளும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இதனை அடுத்து மேல உப்பூரணி மஞ்சிவிளை. Out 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 raid out. Kingsley Melasamankulam 10,000. Kingsley Melasamankulam 10,000.
Jersey number 7 Sam Thomas third raider.
அடுத்து மேல பூரணி அணி மஞ்சு விளை. அதுக்கு அடுத்து ரெட்டையபுரம் வடக்கு எருக்கலப்பட்டி சி. மேலோபூரணி அணியினர் மஞ்சு விளை அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளத்துக்கு அருகாமையிலே இருங்க. உங்கள் முயற்சிக்கு நன்றி.
Thuvaraikulam third raid.
கடைசி 3 நிமிடங்கள்.
Last 3 minutes of play.
04.
மேலோபூரணி மஞ்சு விளை,
அருமையான தர்மராஜுக்கு வாழ்த்துக்கள்.
மேலோபூரணி மஞ்சு விளை. மேலோபுண்ணிய அணியினரும் மஞ்சு விளை அணி வீரர்களும் உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மேலோப்பூரணி வர்சஸ் மஞ்சள் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு இறுதி அழைப்பு, சீக்கிரம் வாங்க, டைம் இல்ல, ஆரம்பிச்சது லேட்டு தான், சீக்கிரம் வாங்க.
KelaSadayamankulam 14 புள்ளிகளும் அதனை துவரைக்குளம் 1 புள்ளிகளும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
Last 2 minutes of play.
Last 2 நிமிடங்கள், லாஸ்ட் 2 நிமிடங்கள் மட்டுமே உள்ளன.
மெடல் அன்பளிப்பு இடையன்குளம் ANS sports கடை ஐசகண்ணன்.
லாஸ்ட் 1 நிமிடம். 3 பாயிண்ட்.
நன்கொடை கொடுத்த பெயர்கள்: வெற்றி பெருமாள் எலக்ட்ரிக்கல் கங்கனாங்குளம் 500 ரூபாய், கணேசன்.
KelaSadayamankulam வெற்றி பெற்றது.